நம்ம முன்னேறணும்னா மூணு விஷயம் முக்கியம் அப்படின்னு சொல்றோம். ஒன்று, தனி மனித எழுச்சி. நான் ஒரு கவிதையில சொன்னேன், உள்ளிருந்து உடைத்தால் ஜனனம், வெளியிலிருந்து உடைத்தால் மரணம். ஒரு கோழி முட்டை இருக்கிறது, உள்ளே இருந்து உடைத்து கொண்டு வெளியே வந்தால் குஞ்சு வெளியே வரும். வெளியிலிருந்து யாராவது உடைச்சா ஆம்லேட் போடலாம், ஆபாயில் போடலாம். அதுபோல ஒரு விதை தன்னை உடைச்சிட்டு வெளியே வரணும். அதுபோல ஒரு தனி மனிதனுடைய எழுச்சி இருந்தால் தான் ஜெயிக்க முடியும்னு ஒரு கருத்து வச்சிருக்கிறோம். அதுக்கடுத்தது, என்னதான் தனி மனிதனுடைய எழுச்சி இருந்தாலும் கூட்டு முயற்சி. உடம்புல எத்தனையோ பாகங்கள் இருக்கிறது, எல்லாம் கூட்ட இயங்குது. ஒரு நிறுவனத்தில் எத்தனையோ துறைகள் இருக்கிறது, கூட்ட இயங்குது. ஒரு நாட்டில் எத்தனையோ டிபார்ட்மெண்ட் இருக்குது, எல்லாம் இணைந்து இயங்குது. குடும்பத்தில் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, எல்லாரும் ஒத்துமையாக இருக்கணும். அது கூட்டு முயற்சி ஒரு காரணமாக இருக்கிறது என்று வச்சிருக்கிறோம். அதுக்கடுத்து என்னதான் முயற்சி பண்ணாலும் ஒரு சூழ்நிலை சாதகமாக இருந்தா தான் ஜெயிக்க முடியும். சூழ்நிலையை எப்படி சாதகமாக பண்ணுறது அப்படிங்கிறதான் பேச வந்திருக்கிறாங்க. இது வந்து ஏறக்குறைய முப்பத்தஞ்சிலேருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் நடக்கும். அதுக்கு அடுத்தது கலை நிகழ்ச்சிகளுக்கு நம்ம போயிடுவோம். இது கொஞ்சம் முன்னாடியே நடக்க வேண்டியது, கொஞ்சம் ஒரு நிகழ்ச்சியில் ஒரு தாமதம் ஏற்பட்டதுனால இப்படி வச்சிருக்கிறோம். இது யார் வேணாலும் பேசலாம், என்ன வேணாலும் பேசலாம். இந்த மூணு முக்கியமாக வச்சிருக்கிறதுனால தனி மனித எழுச்சி, தனி மனித முயற்சின்னு சொல்ல எழுச்சி, உள்ளிருந்து உடைச்சிட்டு வெளியே வரணும். அவன் சாதிக்கோன்னு நினைச்சா அவனை யாரும் தடுக்க முடியாது. அந்த தனி மனிதனுடைய எழுச்சி தான் வருது. இதை எடுத்துட்டீங்கன்னா மகாத்மா காந்தியுடைய ஒரு எழுச்சி, நெல்சன் மண்டேலனுடைய எழுச்சி, அதுபோல ஒவ்வொரு நாட்டிலையும் புரட்சி தனி மனிதனுடைய எழுச்சி தான் அது புரட்சியாக மாறுச்சு. அதுக்கடுத்து அது கூட்டு முயற்சி இருந்தது, சாதகமான சூழ்நிலை இருந்தது. இது மூணை பற்றி நீங்கள் புரிஞ்சுக்கலாம். நீங்கள் வந்து இப்போ பேசுகிறாங்க தனி மனித எழுச்சியை என்ற அணியிலிருந்து நீங்கள் என்ன கருத்து சொல்ல வர்றீங்க?
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம்.
எல்லா பக்கம் ஒன்று கொடுங்க டக்குன்னு.
ஒவ்வொரு மனிதனும் ஒரு சமுதாயம் மேம்பட வேண்டும் என்று சொன்னால் ஒரு தனி மனித எழுச்சி ரொம்ப முக்கியம்.
இதை மறுக்கலாம்.
நம்முடைய கோவை மாவட்டத்திலே பல ஆண்டுகளுக்கு முன்பு ஜிடி நாயுடுன்னு ஒருத்தர் இருந்தார், கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் மூலியமாக வழிவந்தவர்கள் தான் இந்த கொடிசியாவை நடத்துறாங்க. அப்ப ஒரு தனி மனிதனாக ஜிடி நாயுடு வந்து உலகத்திற்கே பறைசாற்றினார்.
இன்னும் முன்னால் தள்ளி போங்க.
அந்த விஞ்ஞானத்தை இங்கே நிலைநாட்டியவர் அந்த ஜிடி நாயுடு அவர்கள். அதே போல ஒரு குடும்பம் தழைக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரியவர் வந்து தன் சுய எழுச்சியால் சிறந்த படித்தோ அல்லது உழைத்தோ அல்லது விவசாய இருந்தோ தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றுகிறார், தன்னுடைய மனைவி குழந்தைகளை. அப்ப தனி மனித எழுச்சி அதுல வந்து பாத்தீங்கன்னா இலக்கியத்திலும் கூட சொல்லுகிறது, உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி உன்னால் முடியும் தம்பி, உன்னால் முடியும் தம்பின்னு சொல்றாங்க. ஒவ்வொரு மனிதனும் எழ வேண்டும். காலையில பூங்கடி மேடம் கூடுதல் இயக்குனர் அவர்கள் அவர்கள் பேசும்போது என்ன சொன்னாங்க, தினமும் இருநூறு பக்கம் நான் படிப்பேன், சின்ன வயசுல நாலு வயசுல இருந்து படித்த காட்டிக்கு தான் நான் இன்றைக்கு வந்தேன் என்று சொல்றார்கள். இத்தனை மனிதவள மேம்பாட்டு நிபுணர்களை சந்தித்து நான் நாள் துணிவாக போராட முடிகிறது என்று சொன்னால் தனி மனித எழுச்சி. அதே போல நம்ம சிந்தனை கவிதை kavidasan ஐயா அவர்கள் தன்னுடைய சுய சிந்தனையால் தான் வந்திருக்கார்.
தயவு செஞ்சு நடுவர் இழுக்காதீங்க, நடுவர் இழுக்காதீங்க.
அந்த மாதிரி தனி மனித எழுச்சி ஒவ்வொருத்தருக்கும் வரணும். அதே மாதிரி என்னை எடுத்துக்கொண்டு சொன்னார்கள், ஏழு டிகிரி பெற்றிருக்கேன், முனைவர் பட்டம் பெற்றிருக்கின்றேன். தனி மனித எழுச்சி இன்றைக்கு ஒரு பொது மேலாளராக ஒரு நிறுவனத்தில் பணியாற்றுகின்றேன் என்று சொன்னால் ஒரு தனி மனித எழுச்சி என்று கூறி விடைபெறுகின்றேன்.
மறுக்கலாம் மறுக்கலாம், அடுத்து ரெடி ஆகிக்கலாம்.
ஐயா ஜிடி நாயுடு ஐயா வந்து தனி மனிதனாக வந்து ஒரு நிறுவனத்தை உருவாக்கி பெருசாக்குனாங்க. அது உண்மையல்ல. அவர் தனி மனிதனாக இருந்து உருவாக்குனது தான். ஒரு கூட்டு முயற்சியாக தான் ஒரு கூட்டு முயற்சியாக தான் எல்லாரோடையும் இணைத்து தான் அந்த நிறுவனத்தை பெருசாக்குனார் ஒழிய அவர் தனியாக உழைத்து பெருசாக்கல.
மைக் இப்படி வச்சு, மைக் இப்படி வச்சு. தனி மரம் தோப்பாகாது.
தனி மரம் தோப்பாகாது, ஊர் கூடி தான் தேர்தலுக்க முடியும். அப்படிதான் பண்ணிட்டு இருக்கிறோம் காலங்காலமாக.
சாதகமான சூழ்நிலை இல்லையா? அது பாதகமான சூழ்நிலை இருக்க.
ஐயா, நீங்க உலக நாடுகள் எல்லாம் சாதகமான சூழ்நிலையே இல்லை, இந்த நாடே முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கும் போது ஜப்பான் இன்னைக்கு உலக அரங்கில் பேசப்படும் ஒரு நாடாக இருக்குதுன்னா அது கூட்டு முயற்சி தான். மக்கள் இன்னைக்கும் இந்தியா வந்து ஒரு பேசும் பொருளாக இருக்குது அப்படின்னா இந்தியாவில் இருக்கிற மக்கள் ஒரு கூட்டு முயற்சி, நாங்கள் எல்லாரும் ஒன்றிணைந்து இருக்கிறோம்னு ஒவ்வொரு தடவையும் நிரூபிக்கிறத தான் நம்ம கூட்டு முயற்சியை நீங்கள் பேசுவாங்க ஐயா.
கூட்டு முயற்சி. ஆ அடி. ஆ இங்க இருக்கா? மைக் கொடு, மைக் கொடு, மைக் கொடு. ஆ அவர்
தனிப்பட்ட முறையில் இந்த பயன்பாடுகளை வைத்தெல்லாம் வெற்றியை நிர்ணயிக்க முடியாது. அதற்கு ஒரு சாதகமான சூழ்நிலை இருக்க வேண்டும். அதை எதிர்த்தரப்பினர் புரிந்து கொள்ள வேண்டும்.
சரி இருக்கா?
ஐயா, எவ்வளவுதான் வந்து கூட்டா சேர்ந்து இருந்து பண்ணாலும், அதாவது கிரிக்கெட் அப்படிங்கிறது கூட்டா சேர்ந்து விளையாடுற ஒரு விளையாட்டு தான். ஆனா எத்தனை பேர்த்துக்கு அந்த கிரிக்கெட்ல விளையாடுற அந்த ஒன்பது பேரையும் பத்து பேரையும் ஞாபகம் இருக்கு? ஒரு தோனி, ஒரு விராட் கோலி, ஒரு சச்சின் டெண்டுல்கர், இவ்வளவு பேரை மட்டும்தானே ஞாபகம் இருக்கு. ஏன்னா அது தனி மனித எழுச்சி. ஒரு தனி மனிதன் தனக்குள்ள ஒரு வேகத்தை கொண்டு வந்து அவன் அதுல எழுந்து நான் இன்னும் பண்ணணும் செய்யணும்னு ஜெயிக்கிறனால மட்டும்தான் அவனோட வளர்ச்சியை ஒழிய கூட்டா இல்லை அப்படிங்கிறத எனது கருத்துங்க ஐயா.
தனி மனிதன் தான் அதை உருவாக்குறான் அப்படின்னு சொல்றாங்க.
அதே தான்
ஏன்னா தனி மனிதன் தான் உருவாக்குறான். தனி மனிதன் ரயில் எத்தனை வேகமாக போனாலும் கடைசி பெட்டி கடைசியில தான் போகும். ம்
ஐயா, ப்ராக்டிக்கலாக பேசணுங்க நம்ம.
இவங்கெல்லாம் தீரியா பேசுனாங்களா?
கண்டிப்பா தனி மனிதன் என்ன புலம்புறான்னு கேளுங்க. பூமி என்ன சுத்துதே, ஊமை நெஞ்சு கத்துதே. என் முன் என் முன்னாடி சுக்கரனே கையை கட்டி நிற்கிறானா, பயங்கர பயங்கர டவுன்ல பேசுறான். அதுக்கப்புறம் அவன் மெசேஜ் அனுப்புறான், சந்தை பக்கம் போகலாம், பஞ்சு மிட்டாய் வாங்கலாம், பீச்சு பக்கம் போகலாம், ரங்க ராட்டினம் சுத்தலாம். மெசேஜ் ரீச் ஆயிடுச்சு. என்ன ரீச் ஆகுதான்?
அவனுக்கு யாரு ஜோடி வேணுமோ ஜோடி கிடைச்சிருச்சுங்க. வாழ்க்கை மெல்ல மெல்ல ஓகே ஆனதே ஓகே ஆனதே. அதுக்கப்புறம் என்னன்னா அவன் சொல்றான், ஜோடி வந்து இப்ப ஜாலியானது, பைக்கு ரைடு ஹாப்பி ஆனது, எங்கேயோ போற காத்து வந்து ஜன்னல் பக்கம் வந்து வீசுதுங்களாம். அவன் கூட பிறந்த சாபம் கூட இப்ப தன்னாலேயே தீருதுங்களாம். தனி மனிதனோட ஏக்கம் எவ்வளவு மோசமா இருக்குது பாருங்க. கூடி இருந்தாதான் சாபம் கூட தீருதுன்னு ரொம்ப சிம்பிளா சொல்றாங்க. அப்ப கூட்டு முயற்சி தானேங்க, ஆமாவா இல்லையா?
கூட்டு முயற்சி தான் சொல்றாங்க. இங்க
ஐயா, இவங்க கிரிக்கெட் மேட்சை பற்றி சொல்லியிருந்தாங்க. கிரிக்கெட்டில் வந்து டாஸும் கிரவுண்டுமே அந்த சூழ்நிலையை தான் முடிவு, வெற்றியை முடிவு பண்ணுது. அதுக்காக டாஸும் கிரவுண்டும் அந்த சாதகமான சூழ்நிலை இருந்தால் தான் அவங்க தான் வின் பண்ணுறாங்க. வேர்ல்டு கப்னால அவங்களுக்கு தான் கிடைக்கும். ஸோ சாதகமான சூழ்நிலை தேவை.
மழை பெஞ்சா மேட்சவே கேன்சல் பண்றான். மழை பெஞ்சா மேட்சவே கேன்சல் பண்றான்.
மேட்சே மேட்சே கேன்சல். நன்றி ஐயா.
ஐயா, அதே கிரவுண்டு தான் போன டெஸ்ட் மேட்ச்ல இருந்துச்சு. ஆனால் அந்த கிரவுண்டில் ஜெயிக்க முடியல. அதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே விளையாடுற வீரர்களுடைய எழுச்சி வந்து நமக்கு கம்மியாக இருந்தனால தான் நம்மளுடைய போன மேட்ச்சில் தோற்று போயிட்டோம். ஆனால் இந்த மேட்ச்சில் ரிஷப் பண்ட் பார்த்தீங்களா, அவரு கையில் காலில் அடிபட்டால் கூட எழுந்து விளையாடணுங்கிற அந்த எழுச்சியோட விளையாடினால தான் அரை சதம் அடித்தார். இது வந்து அவருடைய எழுச்சியை தானே காமிக்குது.
ஐயா, ஒரு சிறிய மழைத்துளி வந்து ஆறாகாது. அதிகமான மழைத்துளி சேர்ந்தா மட்டும்தான் ஆறாக முடியும். அதே மாதிரி ஒரு சிறிய முயற்சி வந்து பெரிய வெற்றியை கொடுக்காது. பல விதமான கூட்டு முயற்சி இருந்தால் தான் வெற்றியை கொண்டு கொண்டாட முடியும். அதனால முக்கியமானது கூட்டு கூட்டு முயற்சி தாங்கிற சொல்கிறேன் ஐயா.
ஐயா, தோல்வியிலிருந்து தான் வெற்றி பிறக்குது, வீழ்ச்சியிலிருந்து தான் எழுச்சி பிறக்குது. அது மாதிரி சாதகமான சூழ்நிலை இருந்தால் தான் தனி மனித எழுச்சியும் சா கூட்டு முயற்சியுமே அதுல இருந்து தாங்க ஐயா பிறக்குது. அவர் சொன்னார், ஊரு ஊர் கூடி தேர் இழுத்தாதான் முடியும்ட்டு. ரோடு பள்ளமா இருந்தா தேர் நிலைக்கு வந்து சேராதுங்க ஐயா.
தேர் எப்படி போகும்?
இல்லை, இழுத்தரலாம், எல்லாரும் சேர்ந்து இழுத்து இழுத்தரலாம்.
ரோடு பள்ளமா இருந்தா எப்படி போகும்?
இவங்க பேச்செல்லாம் எப்படி தெரியுமாங்க ஐயா இருக்கு? இந்த புயல் காத்துல மாவு வித்த கதையாவும் கொற்ற மலையில உப்பு வித்த கதையாவும் இருக்குங்க ஐயா.
ம்
ஐயா, நாங்க எதுக்கு புயல் காத்துல மாவு விற்க போறோம்? கூட்டமா இருக்கிறோம், மாவு விற்கிறதுக்கு எங்களுக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? புயல் காத்துல மாவு விற்கிறோம், மலையில போய் உப்பு விற்க போவோமா? இத்தனை பேர் கூட்டமா இருக்கிறோம், ஒருத்தர் கூட தோணாதா? என்ன பேசுறாங்க? பல குழி இருக்கிற ரோட்ல தேரை கொண்டு போய் விடுவோமா நாங்க?
ஐயா, அந்த தனி மனுஷி ஒன்று பேசுறதுனால எவ்வளோ பெரிய கூட்டம் கைதட்டிச்சு பார்த்தீங்களா? அப்ப வந்து தனி மனித எழுச்சிக்கு கிடைச்ச வெற்றியை பார்த்தீங்களா?
அடடடடடா.
இதுவே இதற்கான சாட்சிங்க.
கூட்டமா கை தட்டுறதுனாலதான் சத்தம் அதிகமா இருக்குங்க.
ஐயா, தனி மனித சாதகமான சூழல் வந்து ஆள் சேர்த்திட்டு வந்தால் கூட்டு, தனியாக என்னன்னா தனி.
சாதகமா இல்லையா?
இவங்கெல்லாம் வந்து உயர்தனி மட்டுமே பேசுகிறாங்க. அக்னி இல்லாமல், இந்த மைக் இல்லாமல், இந்த மேடை இல்லாமல், இதை அமைச்ச ஆள் இல்லாமல், இதுக்கு சாதகமான சூழல் இல்லாமல் எதுவே நடக்காது. இயற்கை பஞ்சபூதங்கள் எல்லாம் சேர்ந்து இருக்கிற பகுத்துண்டு வாழ்கிற முயற்சி தான் ஒரு வளர்ச்சிக்கு எப்போதுமே துணையாக இருக்கும். அதனால் முழுக்குமே சாதகமான சூழல் தான் எதற்கும் காரணம்.
உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்தியா வந்து ஒலிம்பிக்ல கோல்டு மெடல் வாங்குச்சு. பிடி உஷா தனி மனுஷி ஓடி ஜெயிச்சா, பயிற்சி பண்ணால் வாங்கினால் தங்கப்பதக்கத்தை. அதை போல தனி மனித எழுச்சி தான் முக்கியம் என்பதை இங்க நான் சொல்லிக்கிறேன். ஒவ்வொரு தனி மனிதனும் ஒரு விஷன் மிஷனோட முயற்சி செய்யும் போது வாழ்க்கை அழகாகுது. இல்லைன்னா கோயிலில் உட்கார்ந்து நாஸ்தி ஆயிருது. ஆகவே ஒரு தனி மனித எழுச்சி தான் படிப்புக்கும் வேலைக்கும். ஒரு இன்டர்வியூக்கே போனாலும் என்ன பண்றான், தனியா தான் போய் இன்டர்வியூக்கு போறான். கூட்டத்தை இப்ப வாத்தியாரெல்லாம் கூட்டிட்டு போல, தனியா போய்.
கடைசியில கடைசியில குரூப் டிஸ்கஷன் வைக்கிறாங்களே,
ஐயா ஐயா ஓட்ட பந்தயத்தில் தனியாக தான் ஓட முடியும், கூட்டமெல்லாம் ஓட முடியாது,
கூட்டமா ஆடலாம், ஆனா ஓட முடியாது.
ஓட முடியாது.
ம்,
அதே மாதிரி எங்களுடைய அன்றாட வாழ்க்கையில நாங்கள் சந்திக்கக்கூடிய அன்றாட வாழ்க்கையில் நாங்கள் சந்திக்கக்கூடிய தொழில் தகராறு பிரச்சனைகள் கூட நாங்கள் முத்தரப்பு பிரச்சனைகள் தான் முடிவுக்கு கொண்டு வர்றோம்.
மைக்கு நல்லா வச்சு.
ஒரு தரப்பு இரு தரப்பு பேச்சுவார்த்தையில் முடியறதில்லை. அது ஒரு கூட்டு முயற்சி தான்.
ம், ஐயோ
ஐயா உங்களுக்கு பின்னாடி தான் இருக்கு ஐயா. இப்போ தாமஸ் ஆல்வா எடிசன் அவருடைய தனி எழுச்சினால ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது தடவை தோல்வி அடைஞ்சு இந்த எலக்ட்ரிசிட்டியும் இந்த விஷயங்களையும் ஆயிரத்துக்கு மேல இப்போ பேட்டர்னையும் வந்து வாங்கியிருக்காரு. அந்த எந்த விஷயம் இல்லைன்னா இன்னைக்கு கேமரா இல்லை, மைக்கில் எதுவுமே இல்லை. ஸோ அந்த ஒரு தனி மனித எழுச்சி தானுங்க ஐயா இவ்வளோ விஷயத்திற்கும் வந்து ஒரு சாதகமான ஒரு சூழல் அப்படின்னு நான் சொல்றேங்க
கரெக்டு. தனி மனிதன் உன்னை கண்டுபிடிச்சாரு. மக்கள் மயப்படுத்துறது தனி மனித முயற்சியா கூட்டு முயற்சியா?
சார். ஒவ்வொரு மனுஷங்களுமே இதை வந்து கொண்டு போகணும்னு நினைச்சனால தானே சார் இது நடந்தது.
தனித்தனியாக கொண்டு போனாங்களா கூட்டம் கொண்டு போனாங்களா?
ஆமாம், இல்லை தனித்தனியாக தான் மேக்சிமம் கொண்டு போனாங்களா.
சரி, நல்லது.
ஐயா, சிந்தனை கவிஞரோட த தலைமையில் இந்த வந்து புத்தக திருவிழா நடக்குது. நூறு பேர் கொண்ட குழுமம் இங்க இருக்க ரூட்ஸ்ல இருந்து நூறு பேருக்கு மேல இங்க இருக்கிறாங்க. இந்த ப்ரோக்ராம் சக்சஸ் ஆச்சுங்க ஐயா. இதுவே ஒரு சிறந்த எக்ஸாம்பிளா இல்லையா?
ஒருத்தர் தனித்தனியாக தானே வந்தாங்க, வந்தவரை தானே கூட்டு சேர்ந்தாங்க.
கூட்டா இருந்தாதாங்க ஐயா சக்சஸ்.
நிச்சயமாக சகோதரி அவர்கள் சொல்வதை நானும் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் அந்த ஒட்டுமொத்த மாணவர்கள் இருக்கும் இடம் அதுதான் முக்கியம். அந்த சாதகமான சூழ்நிலையை தான் வெற்றியை தீர்மானிக்கிறது. புரிந்து கொள்ளுங்கள் சகோதரி.
இங்க உட்கார்றக்கே சேர் போடல, எப்படி உட்கார்ந்துருப்பாங்க?
ஐயா, ஒரு கஸ்டமர் கம்ப்ளைண்ட் வந்தோடனே ஃபர்ஸ்ட் நம்ம வந்து எயிட்டி தான் ஃபாலோ பண்ணுறோம்.
கஸ்டமர் கம்ப்ளைண்ட் வர்றதுக்கு காரணம் கூட்டு முயற்சியா தனி முயற்சியா?
தனி நபரினோட
ஐயா
தனி ஒரு நபர் தப்பு.
அறியாமையினால நடந்தது
ஆமா, பாரு,
ஐயா கஸ்டமர் கம்ப்ளைண்ட் வர்றதே வந்து ஒரு தனி மனிதன் செய்கிற தவறு தான்.
அது அதுதாங்க.
தனி மனுஷன் தான், அது தனி மனுஷன் தான்.
அப்படியே கஸ்டமர் கம்ப்ளைண்ட் வந்தாலும் அதில் எயிட்டி
வளர்ச்சியை பத்தி கேட்கிற, வீழ்ச்சியை பத்தி கேட்கல.
அது எயிட்
வீழ்ச்சிக்கு காரணம் வேண்டுமானால் தனி மனிதன் முயற்சியாக இருக்கலாம். வளர்ச்சிக்கு
அதான் எயிட்டி வருது. எயிட்டி வரப்ப இல்லை ஃபர்ஸ்ட் டிஏ டீம் மெம்பர் தான். டீம் மெம்பர் இருக்கிறப்ப அதில் இருக்கக்கூடிய அந்த கூட்டு முயற்சினால தான் அந்த கஸ்டமர் கம்ப்ளைண்ட் நம்மளால் எலிமினேட் பண்ண முடியுது.
மைக்கு கரெக்டாக வச்சு பேசு.
கஸ்டமர் கம்ப்ளைண்ட் எலிமினேட் பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் டி டி ஒன்ல இருக்கக்கூடிய டீம் மெம்பர் தான் நம்மளுக்கு முக்கியமானது. ஸோ அது இல்லைன்னா நம்மளால பண்ண முடியாது. இண்டிவிஜுவலாக ஒருத்தர் வந்து ஒர்க் பண்ண முடியாது.
பேசுறீங்களா? ஆ கொடுங்க.
ஐயா அந்த டெக்னாலஜிலாம் சொல்லியிருந்தாரு. யூஸ்வலாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே நம்மளால் முடிஞ்சால் அதை கண்டுபிடிக்கிறோம், இல்லைன்னா அடுத்த மேலே அந்த பிரச்சனையை பழிய போடுறோம். ஸோ கல்யாணத்துக்கும் டயம் தான் பார்க்குறோம், அடுத்தவன் காலை வாரணுன்னாலும் டயம் தான் பார்க்குறோம். ஸோ வெற்றிக்கு தேவை சரியான சூழ்நிலை. சூழ்நிலையை உருவாக்குறவன் வெற்றி பெறுறான், சூழ்நிலைக்கு பயந்து ஓடுறவன் வந்து கடைசி வரைக்கும் தோத்துக்கிட்டே இருக்கான்.
கடைசி வரைக்கும் வந்து வாழ்க்கையில் வெற்றி பெறணும்னா சூழ்நிலையை நமக்கு சாதகமாக்கிக்கணும். நல்ல சூழ்நிலையாக இருந்தால் பாயணும், தவறான சூழ்நிலை இருந்தால் பதுங்கணும், நேரம் பார்த்து வேலை செய்யணும்.
அடடடடா, வாயோட பதுக்கணும்.
சார், எந்த எந்த சூழ்நிலையை பார்த்துக்கிட்டு நான் என்னோட வாழ்க்கையோட தரத்தை குறைச்சிக்க விரும்பல. நல்லா கேட்டுக்கங்க. ஒரு வாழ்க்கை தரம் உயரணும், ஒரு கூட்டு முயற்சி இருக்கணும் அப்படிங்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா எப்பேற்பட்ட யோசனையும் நல்ல யோசனையாக மாறும். அது தரம் தாழ்ந்த யோசனையாக இருந்தாலும் சிறந்த யோசனைகளாக மாற்றப்படும். கூட்டு முயற்சியில நீங்க சாதகமான சூழ்நிலை சாதகமான சூழ்நிலைன்னு சொல்லி உங்க வாழ்க்கையை தான் அழிச்சிட்டு இருப்பீங்க.
ஐயா, கொள்ளைக்கு போனாலும் கூட்டா போகக்கூடாது. நீங்க தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட சொன்னீங்க. என்னதான் கூட்டா போனா கூட ஐயா, ஒரு யோசனை அப்படிங்கிறது ஒரு தனி மனிதனோட புத்தியில உருவாகணுமே ஒழிய எல்லாத்தோட புத்தியிலையும் ஒரே விதமான
இவரா
அம்மா, சாப்பாட்டுல கூட கூட்டு வச்சாதாம்மா சாப்பாடு முழுமையடையும்.
யோசனை உருவாகாதுங்க ஐயா. சூழ்நிலை நனைந்தோர்க்கில்லை நாளும் கிழமையும்.
அதனால சாப்பாட்டை பத்தி யோசனை பண்ணுங்க
டைமு கால நேரம் எதுவுமே கிடையாது, எல்லாமே நல்ல நேரம் தான். அவன் ஒரு தனி மனிதன் எழுந்து நின்று ஜெயிக்கணும்னு முடிக்கும் போது எல்லா நேரமும் எல்லா காலமும் ராகு காலமும் யமகண்டமும் எல்லாமே நல்ல நேரம் தாங்க ஐயா.
ஐயா இது என்னங்க ஐயா?
நடுவர்கிட்ட கேள்வி கேட்கக்கூடாது,
இது வெறும் தாள்.
இவங்கிட்ட கேளுங்க, இவங்கிட்ட கேளுங்க.
இது என்னன்னு சொன்னா வெறும் தாள். இது என்ன? தாள்களின் தொகுப்பு, நூல். இதுல ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள், கூட்டு முயற்சி தானே இதுல இருக்கு, கரெக்டு தானேங்க?
ஐயா, நான் என்ன சொல்றேன்னா, அவங்க சொன்ன புத்தகத்தை சொல்றேன். இங்க லட்சக்கணக்கான புத்தகங்கள் விற்கிறாங்க. புத்தகங்கள் மனிதனோட வாழ்க்கையை மாத்துது. ஆனா ஒவ்வொரு புத்தகமும் தனி மனிதனால் எழுதப்பட்டது. திருக்குறளை திருவள்ளுவர் எழுதினார், அன்னைக்கே தனி மனிதராக எழுதினார். பாரதியார் எழுதினார் கவிதைகள், தனி அக்கினி குஞ்சொன்று கண்டனர், அழகாக தனி எழுச்சியாக வந்திருந்தது.
சார்.
ஆகவே
தனி எழுச்சியாக வரல, பல பேருடைய சிந்தனை அவனுடைய மனதில் எழுச்சியை ஏற்படுத்தியது. அதுதான் உண்மை. அங்கே ஒரு புத்தகம் ஒரு மனதில் ஒருவருடைய மனதில் எழுச்சி ஏற்படுத்தாது, பல நபர்களுடைய கூட்டமைப்பின் எழுச்சி தான் அது.
ஆனால்
ஐயா, ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலை தான் வந்து ஒரு பாதுகாப்பு ரிலேட்டட் கெய்சனை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு வழிவகுக்குது. கெய்சன் மட்டும் கிடையாது, அவர் எயிட்டி பத்தில சொன்னாரு, ஃபைவர்ஸ் புக்கே, நீங்க எந்த டெக்னாலஜி எடுத்துக்கிட்டாலும் மாற்றமோ முன்னேற்றமோ சாதகமான சூழ்நிலை தான் நிர்ணயிக்குது.
சாதகமான சூழ்நிலையை உருவாக்குறது உங்க வேலை.
அது
நல்லது, சாதகமான சூழ்நிலையை உருவாக்குறதுக்கு தான் நம்ம இதெல்லாம் பயன்படுத்துறோம்.
சேஃப்டியில சாதகமான சூழ்நிலையில பார்க்க கூடாதுங்க. கெம்பா வாக் போனா முடா முறா முடி முடிச்சுட்டு வந்துடணும். அதுதான் அங்க சாதகமான சூழ்நிலை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சேஃப்டியில இஷ்யூ ஆயிரும்.
கெம்பா வாக் எங்க சார் போவீங்க? உட்கார்ந்த இடத்துல கெம்பா வாக் பண்ணுவீங்களா?
சாஃப்ட் ஃப்ளோர்ல தான், சாஃப்ட் ஃப்ளோர்ல சாஃப்ட் ஃப்ளோர்ல தான் போறோம்.
தனி மனிதனா? சூழ்நிலை, அந்த சூழ்நிலை இருக்கணும் அங்க.
அந்த சூழ்நிலையை வேண்டாங்கிறீங்க.
நீங்க கெம்பா
இல்ல, நாம வந்து சம்பளத்துக்காக தான் வேலைக்கு போறோம்.
நீங்க
ஒரு தொழிலுக்கு போனா பர்ஃபார்மன்ஸ் அப்ரைசல் பண்றாங்க.
தனிமரசன் தானே கத்துறாங்க
ஒவ்வொரு தனி நபரையே அப்ரைசல் பண்ணி தான் உங்களுக்கு ஊதியம் கிடைக்கிறது, பதவி உயர்வு கிடைக்கிறது.
வள வளர்ச்சிக்கு வளர்ச்சி பத்தி.
தனி மனித வளர்ச்சிக்கு உங்களுடைய திறமைகள் தான், ஸ்கில் டெவலப்மெண்ட் தான் உறுதுணையாக இருக்கும். அதாவது ஸ்கில் மேட்ரிக்ஸ்ங்கிறோம். குரூப்புக்கு மேட்ரிக்ஸ் போடல, இண்டிவிஜுவல் தான் skill matrix, competency matrix for individual. ஒரு தொழிற்சாலையில் முன்னேற வேண்டும் என்றால் ஒவ்வொரு மனிதனும் முன்னேற வேண்டும். தனி மனித எழுச்சியே வாழ்க.
ஐயா, நம்ம டோட்டல் குவாலிட்டி மேனேஜ்மெண்ட்ல மெயின் பிரின்சிபலே அதான், low cost, high volume, total employee involvement. Total employee employee involvement இருந்தால் தான் ஒரு நிறுவனத்தோட வளர்ச்சி அதிகமாக இருக்கும். இப்போ ஒரு கெய்சன் மட்டும் போட்டால் மட்டும் முடியாது. பல வகையான பல மக்களோட இருக்கிற கெய்சனை வந்து நம்ம கலெக்ட் பண்ணி அவங்களோட என்னென்ன எஃபோர்ட் போடுறாங்களோ அதை கொண்டு போய் பண்ணால் மட்டும்தான் ஒரு நிறுவனத்தோட வளர்ச்சி வந்து வருங்க.
இருங்க இருங்க இருங்க, கொஞ்ச நேரம் கொஞ்சம் யோசிச்சுக்க. ஆக ஒரு ரவுண்டு முடிஞ்சிருக்கு, கேட்டிருக்கிறீங்க. வளர்ச்சிக்கு தனி மனித எழுச்சி தான் வே தேவை அப்படின்னு அவங்க உறுதியாக சொல்றாங்க. இல்லை, தனி மனித எழுச்சி வச்சுட்டு வளர்ச்சி காங்க முடியாது, அதை வச்சு கூட்டு முயற்சி எல்லாரும் சேர்ந்து தான் உழைச்சா தான் ஜெயிக்க முடியுங்கிறாங்க. நீங்க என்னதான் வேலை செய்யணும்னாலும் அதற்கான சாதகமான சூழல் வேணுங்கிறாங்க. இப்ப நீங்க எடுத்து பார்த்துட்டீங்கன்னா திருப்பூர்னு சொன்னா பூரா பனியன் கம்பெனியா வருது, நாமக்கல் போனா முட்டை கம்பெனியா வருது. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா அதற்கு சாதகமான சூழல் அங்க இருக்குது, அதனால அங்க எல்லாமே கிடைக்குது, மூலப்பொருள் கிடைக்குது அப்படிங்கிறத வச்சு பண்றோம். கோயம்புத்தூர்ல முதல் வந்து பூரா வந்து டெக்ஸ்டைல் ஹப்பா இருந்துச்சு. டெக்ஸ்டைல் இருநூறுக்கு மேற்பட்ட மில்கள் ஆலைகள் இங்க இருந்தது. அந்த ஆலைகள்ல பல ஆலைகள் இன்று இல்லை. ஆக அது வந்து ஒரு இந்த நூல் கொண்டு வர்றதுக்கு அந்த சாதகமான ஹியூமிடிட்டி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி தான் இங்கே வந்தது. அது சாதகத்தை பற்றி பேசுறாங்க. ஒரு கூட்டு முயற்சி தான் இருக்குது. ஒரு தேன் கூட கூட்டு முயற்சியில தான் தேன் கொண்டு வருது. வீடு கட்டுறது கூட கூட்டு முயற்சியில தான் இருக்கிறோம். இதை பற்றி எல்லா அமைப்பும் சொல்லியிருக்காங்க. திரும்ப அவங்கள அடுத்த ரவுண்டில் ஏற்கனவே பேசின கருத்தை பேசாம புது கருத்து இருந்தால் பேச சொல்கிறேன், இல்லாட்டி பேசாமல் இருக்க சொல்கிறேன். ஆ
கரி இருக்கு. கரியை வந்து எந்த மனிதனும் நிலக்கரியாக்க முடியாது, எந்த மனிதனும் வைரமாக்க முடியாது. சுற்றுச்சூழல், இயற்கை, சூரியன், அந்த பஞ்சபூதங்கள் எல்லாம் சேர்ந்தால்தான் இந்த மனிதனின் எந்த முயற்சியுமின்றி கரி வைரமாக்க முடியும் என்பதால் சாதகமான சூழல் தான் ஒரு வளர்ச்சிக்கு தேவையானதாக பாசிட்டிவாக இருக்கும் என்று நாங்கள் பதிவு செய்கிறோம்.
சரி, சாதகமாக சூழல்.
ஐயா.
கரியை வந்து உங்களால் வைரமாக்குறதுக்கு இந்த சூழ்நிலை தான் காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் செயற்கை வைரம் கண்டுபிடிச்சுன்னு சொல்ல வேண்டியதானே?
ஆமாங்க ஐயா, செயற்கை செயற்கை வைரம் கண்டுபிடிச்சி இன்னைக்கு வைரம் யாருங்க போடுறா? அம் அமெரிக்கன் டைமண்ட் நிறைய பேர் இப்போ பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி பேர் தங்க வைரமே போடுறதில்ல. அவர் எந்த நாட்டில் இருக்காருன்னே தெரிலங்க ஐயா. If you
மேடம்க்கு தங்கம் கொடுத்தா வேணான்றுவாங்க போலயே, தங்கம் வைரம் கொடுத்தா.
நான் வாங்கி கொடுத்தா வாங்கிப்பேன்.
ம்
If you want to go alone, if you want to go fast, go alone. If you want to go far, go together.
ம்
Madam, தங்கம் இடுவதற்கு கழுத்து என்கிற சாதகமான இடம் தேவை, புரிந்து கொள்ளுங்கள்.
கழுத்தே இல்லைன்னா தங்கம் எப்படிமா போடுவீன்னு கேட்கிறார்.
காமராஜர் என்ற தனி மனிதரின் எழுச்சிதான் படிக்காத அந்த படிக்காத மேதை படித்த மேதைகள் பல பேர் உருவாவதற்கு காரணமாகவும் இன்று புத்தக திருவிழா பல இடங்கள் தமிழ்நாடு முழுவதும் நடைபெறுவதற்கு காரணமாகவும் இருந்தார் என்றால் அந்த காமராஜருடைய நினைவும் அவருடைய சிந்தனையும் தனி மனித எழுச்சியினால் வந்த நன்மைகள் தானே.
சரி, கடைசியா உங்களுக்கு ஒருத்தர் யாராவது பேசிக்கலாம். எல்லாரும் ஒரு ரவுண்டு கடைசியா அதோட முடிஞ்சுது. அடுத்த நிகழ்ச்சிக்கு இவர் கொடுக்கணும்.
சார், சாதகமான சூழ்நிலைக்கு வளர்ச்சிக்கு முன்னேற்றமே சாதகமான சூழ்நிலை தான் அப்படிங்கிறதுக்கு ஒரு சிறந்த உதாரணமாக நம்ம ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னில் ஃபேஸ் பண்ண பேண்டமிக் சுச்சுவேஷன் கோவிட் எடுத்துக்கலாங்க ஐயா. மக்கள் எல்லாம் கொத்து கொத்தா பழி வாங்குச்சு, உலக பொருளாதாரத்தையே சீர்குலைச்சுது, வீட்டுக்குள்ளே எல்லாத்தையும் போட்டு முடக்குச்சு. வளர்ந்தவங்களும் சரி வளர்ந்துட்டு இருந்தவங்களும் சரி டோட்டலாக சரிஞ்சிட்டாங்க. இப்போ வரைக்கும் அதுலேருந்து மீள முடியாமல் எத்தனையோ பேர் சிரமப்பட்டுட்டு தான் இருக்காங்க. இது எல்லாமே நம்ம ரெண்டாம் உலக போர் மாதிரி புக்கில் படித்து தெரிஞ்சுக்கல, நம்ம ஜென்ரேஷனில் நம்ம கண்ணு முன்னாடி பார்த்த விஷயம் இது. இத்தனையும் பார்த்துட்டு இப்போ வந்து தனி மனித எழுச்சி தான், கூட்டு முயற்சி தான் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க.
ஆடியன்ஸ்
சூழ்நிலை தான் எல்லாத்தையுமே தீர்மானிக்குது.
கொரோனா பீரியட்ல ஒன்றும் செய்ய முடியாம எல்லாம் வீட்டில் போய் முடங்கினோமே, தனி மனித எழுச்சி எங்க போச்சு, கூட்டு முயற்சி எங்க போச்சு, சாதகமான சூழ்நிலை இல்லை, அதனால எல்லாம் வீட்டிலேயே படுத்துறீங்கன்னு சொல்றாரு. கரெக்டுங்களா? உட்காருங்க நீங்க.
ஐயா, சாதகமான சூழ்நிலை அமைஞ்சிச்சு, கூட்டா வந்து தான் இங்க உட்கார்ந்துருக்கோம். ஆனா ஒரு தனி மனிதனா நீங்க இருக்கிறனால தான் நீங்க நடுவராகவும் நாங்கெல்லாம் கூட்டாகவும் இருக்கிறோமே ஒழிய, ஒரு தனி மனிதனா இருந்தாதான் ஒரு சிறந்த விளங்க முடியும்னு சொல்லி நாங்க என்னோட உரையை முடிக்கிறோங்க ஐயா.
சரி,
ஐயா, அவங்க சொன்ன மாதிரி கொரோனாவில் வந்து தனி மனிதன் தனி மனிதன் முயற்சி இல்லைன்னு சொல்றீங்க. ஒரு கூட்டு முயற்சியால் தான் அதுக்கு மருந்து கண்டுபிடிச்சு, ஒரு கூட்டு முயற்சியால தான் அதுக்கு வைத்தியம் பண்ணி அந்த நிவர்த்தியிலிருந்து வெளியே வந்த நம்ம அது கூட்டு முயற்சி தான்.
தனி மனித முயற்சி இல்லை, நர்ஸு டிபார்ட்மெண்ட் எல்லாமே வந்துச்சு. ஆ,
ஐயா, விவாத அரங்கத்தில் நீங்கள் தனியாக இருந்து பண்ண முடியுங்களா?
பண்ணலாமே.
தனியாக பண்ண முடியுமா?
ம், விவாத அரங்கம்னா அது விவாதம் வந்தாச்சு, அது தனியாக இருக்கிறாள் எப்படி பண்ண முடியும்?
எப்படிங்க ஐயா பண்ண முடியும்? கூட்டா நாங்கள் இருக்கிறதுனால தானே ஐயா நடுவர் ஐயான்னு இருக்கிறீங்க.
நல்லது. ஆ, வேற
இல்லை, ஒரு தனி மனிதனாக நினச்சி சார் வந்து அதை யோசிச்சிருக்கலாம். அண்ட் சார் வந்து அவர் மட்டும் தனியாக செய்யாமல் ரூட்ஸ் நிறுவனத்தையும் அதில் ஈடுபடுத்தி, நம்ம எங்களை போன்ற நிறையா நிறுவனத்தையும் இந்த நிகழ்ச்சியில் ஈடுபடுத்தி தொழிலுக்கு வந்தனைன்னு ஒரு சூழ்நிலையை உருவாக்குறாரு. அந்த சூழ்நிலை மூலமாக தான் இன்னைக்கு நம்ம எல்லாருமே சந்திக்கிறோம், நம்ம எல்லாருமே இன்னைக்கு இருக்கோம். எங்களை எங்களுக்கு இந்த ஒரு மேடை அமைத்து கொடுத்தது அவர். அந்த சூழ்நிலையை உருவாக்கி இன்னைக்கு வெற்றி பெறறதுக்கு காரணமாக இருக்கிறது இந்த நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியை உருவாக்கின kavidasan ஐயா அவர்கள்.
நல்லது. தனி மனித முயற்சி, கூட்டு முயற்சி. உங்களை பார்த்து கேட்கிற மூணு பேர் நீங்க யாருக்கு வேணாலும் சொல்லலாம். வளர்ச்சி, அதாவது நீங்க வளர்ச்சி அடைகிறது, உங்க குடும்பம் வளர்ச்சி அடைகிறது, தேசம் வளர்ச்சி அடைகிறது. வளர்ச்சின்னு அப்படி அந்த ஆங்கிள் எடுத்துடுறோம். இந்த வளர்ச்சிக்கு காரணம் தனி மனித எழுச்சி தான் அப்படின்னு நினைக்கிறவங்க கை தூக்குங்க, கையை கீழே போடலாம். கூட்டு முயற்சின்னு நினைக்கிறவங்க கை தூக்குங்க, கையை கீழே போடலாம். சாதகமான சூழ்நிலைன்னு நினைக்கிறவங்க கை தூக்கலாம், கையை கீழே போடுங்க. இந்த மூணுமே இருந்தா தான் வளர்ச்சி அடைய முடியும்னு நினைக்கிறவங்க கை தூக்குங்க.
எல்லாருமே ஒன்னா தான் சார் கையெழுத்து போட்டிருக்காங்க. வாழ்க வளமுடன். இந்த மூணு ஒன்னா சேரணும். இந்த மூணு ஒன்னா சேர்ந்தா ஒரு த்ரீ பேஸ் லைன் மாதிரி எதை வேணாலும் ஜெயிக்கலாம். தனி மனிதனுடைய எழுச்சியும் வேணும், கூட்டு முயற்சியும் வேணும், சாதகமான சூழ்நிலை உருவாக்கணும். ஏன்னா சூழ்நிலைகளுக்குள் கரைந்து போகிறவன் சாதாரண மனிதன், சூழ்நிலையை கடந்து போகிறவன் சாதனை மனிதன். வாய்ப்புகளை பயன்படுத்தணும். வாய்ப்புகள் உன்னை தேடி வந்தால் நீ அதிர்ஷ்டசாலி, வாய்ப்புகளை தேடி நீ சென்றால் புத்திசாலி. வந்த வாய்ப்புகளை பயன்படுத்தவில்லை என்றால் ஏமாளி, வாய்ப்புகளே இல்லை என்று புலம்பிக் கொண்டிருந்தால் நீ ஒரு கோமாளி. அதாவது ஒருத்த கல்ல இரும்பு அடிக்கிறான், சூடான பிறகு இரும்பை அடிக்கலாம் என்று காத்திருப்பவன் சாதாரண மனிதன். இந்த சூழ்நிலைக்காக காத்துட்டு இருக்கிறான், இரும்பு சூடாட்டு அடிக்கலான்ட்டு. ஒருத்தர் நினைக்கிறான் அடிக்கடிக்க இரும்பு சூடாரின்னு அடிக்கிறான் பார், அவன் ஜெயிச்சிருவான். அதுவரை காத்துட்டு இருக்க மாட்டான். பாதை இல்லை என்று பரிதவித்து நிற்பவன் ஜெயிக்க மாட்டான். நீ நடந்தாலே பாதை என்று நடப்பவன் தான் ஜெயிப்பான். முதல் தலைமுறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது. நிறைய பேர் ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் வந்திருப்பீங்க. இவங்களுக்கு ஒன்னே ஒன்று என்ன பிரச்சனைனா, பாதை இருக்காது, பயணப்பட வேண்டும். அவர்கள் என்ன செய்ய வேண்டும்? பாதை அமைத்துக் கொண்டே பயணப்பட வேண்டும், பயணப்பட்டு கொண்டே பாதை அமைக்க வேண்டும். இந்த ரெண்டு வேலை செஞ்சா ஜெயிச்சிடலாம். ஆகவே வளர்ச்சிக்கு இந்த மூணு முக்கியம். மூளை முக்கியம், உங்களுடைய உழைப்பு முக்கியம். அப்பதான் ஜெயிக்க முடியும்னு சொல்லி கலந்து கொண்ட அத்தனை பேரையும் பாராட்டி அவர்களுக்கு பாராட்டி பரிசு வழங்க டைரக்டர் அவர்களை மேடைக்கு அனு அழைக்கிறேன்.